ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பச்சை பட்டாணி குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்துட்டு மசாலா ரெடி பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் ஒரு டீஸ்பூன் ஆயில் விட்டு ஆயில் காஞ்சதும் ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம், அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு, ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் வந்து கசகசா, ஒரு நாலு டீஸ்பூன் வந்து தேங்காய் துருவல் இதையும் போட்டு நல்லா வதக்கியிருக்கேன். வதங்கினதுக்கப்புறம் ஆற வச்சு நல்லா ஒரு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து தேவையான அளவு காஞ்ச பட்டாணி எடுத்து ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். ஊறினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதை ஒரு குக்கரில் சேர்த்து பட்டாணியை போட்டுட்டு ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி விட்டு பட்டாணி வேக வந்து ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா ஒரு அஞ்சு விசில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ குழம்பு தாளிப்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வேறு குக்கரில் ஒரு மூணு டீஸ்பூன் ஆயில் விட்டு ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம் போட்டு ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி இதில் கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். வெங்காயமும் தக்காளி வதங்குறதுக்கு ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு விழுது பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் போட்டு நல்லா வதக்கியிருக்கேன். தனியாத்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கணும். எல்லாத்துலேயும் ஒவ்வொரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ ஒரு பெரிய சைஸ் வந்துட்டு உருளைக்கிழங்கு எடுத்து இதில் கட் பண்ணியிருக்கேன் தோல் சீவி. இதுவும் பார்த்திங்கன்னா அந்த மசாலாவோட நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் தே கொஞ்சம் கருவேப்பிலை, வேக வச்ச பட்டாணி இதையும் இதில் ஆட் பண்ணி நல்லா மசாலாவோட மிக்ஸ் ஆகணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அரைச்சி வச்ச அந்த தேங்காய் பேஸ்ட்டை வந்து இதில் ஊற்றிருக்கேன். இதுவும் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் குழம்புக்கு தேவையான அளவு தண்ணீர் விட்டு உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு தேவைன்னா உப்பு போட்டு நல்லா கொதிக்க விடணும். இப்போ நான் மறுபடியும் ரெண்டு விசில் இதில் வந்து விட்டுருக்கேன். இப்போ விசில் போனதுக்கப்புறம் பார்க்கலாம் வாங்க குழம்பு எப்படி இருக்குன்னு. குழம்பு நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சப்பாத்தி, சாதம், தோசை, இட்லி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா கறி குழம்பு சுவையில் இருக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.